தமிழ் பேசும் உறவுக்கானவருக்கு வணக்கம் இப்போ நாங்க மட்டக்கிழப்பு மாவட்டம் சல்லித்தீவு என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம் இதங்கட மூணாவது சர்ப்ரைஸ் இப்போ மகன் தன் அப்பாவுக்காக சர்ப்ரைஸ் செய்யப்படுறாரு பார்வையாளர்கள் நீங்க சப்போர்ட் தரோன்னு எங்களுக்கு சர்ப்ரைஸ் எடுத்துருவோம் ஓகேங்க இப்போ நாங்க கேக்கும் இந்த சாக்லேட் பொக்கேயும் அடுத்தது ஃபோட்டோ ஃப்ரேமும் இருக்கு இப்போ கோபம் போயிட்டு அவர் யார் அனுப்பினெண்டு அவரை கெஸ்ட் பண்ணுறார பாப்பம் இது போன்ற உங்களுக்கும் சர்ப்ரைஸ் நாங்கள் செய்து என்றால் தொடர்பு கொள்ளுங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தைந்து அறுபத்தைந்து தொண்ணூற்றி ஒன்று நூற்றி இருபத்தி ஐந்து என்ற இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் வெளிநாடுகளில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம் ஓகே பாப்பம் யாரை சொல்கிறாரெண்டு இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இப்போ போயிட்டு அவங்களோட வீட்டை போயிட்டு அந்த அப்பாவை சர்ப்ரைஸ் பண்ணுவோம் சரி ஓகேங்க நம்ம வீட்டை வந்துட்டோம் போவோம் போயிட்டு அந்த அப்பாவை பார்த்து இந்த ஃப்ரேம் கொடுத்து யார் இந்த சர்ப்ரைஸ் செய்ய சொல்லி சொன்னதை பார்ப்போம் ஐயாக்கு தானே பிறந்தேனா ஆ ஐயாக்கு தானே உங்களுக்கு தானே உங்களுக்கு இல்லையா போட்டோல நீங்க தான் இருக்கீங்க பிறந்த வாழ்த்துக்கள் நாங்க நாங்க உங்களில் ஒருவன் சர்ப்ரைஸ் டெலிவில இருந்து வந்திருக்கிறோம் ஒரு ஆள் உங்கள சர்ப்ரைஸா சந்திச்சு கிஃப்ட் எல்லாம் கொடுக்க சொன்னேன் அதனால உங்களை தேடி வந்திருக்கிறோம் நாங்க ஐயாக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கா இல்ல இல்ல இல்லை தானே இதுக்கு வந்து செய்திருக்கிறாங்களா சர்ப்ரைஸ் இல்லை இதுதான் முதல் தடவை சரி ஓகே இப்போ அவங்களே ரெடியாக வச்சுருக்கிறாங்க எல்லாம் இப்போ உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் எல்லாம் கொடுக்க வச்சோம் நாங்கள் முதலாவது கேக்கை வெட்டுவோம் ஐயாக்கு எத்தனாவது பிறந்தனா ஆ ஐம்பத்தி ரெண்டாவது தானே ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் ஐயாவுக்கு எங்களுக்கெல்லாம் தெரியும் எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும் ஆ இங்கே கேக்க கொடுங்களா ஐயாட்ட ம் இதுல இருக்கிறவங்க தெரியுமே யாரு மிக்கியா இருக்கிறான் சரி கடைசியில நாங்க சொல்லுவோம் சரியானு ஐயா கேட்க மட்டுமே ஆஹ் வெளியெல்லாம் கொளுத்துறாங்க ம் ம் அடுத்தது சோக்லேட் பொக்கி வாங்க எப்படி மிக்கின்னாலையே மாற்றுது தானே தான் ம் சரி இது சாக்லேட் பொக்கி ஐயாவை கொடுக்க சொன்னாங்க சரி ஓகே இது வந்து ஒரு பெரிய ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இதுக்குள்ளே தான் இருக்கிறாரு எங்களை இந்த சர்ப்ரைஸ் வந்து சிஐ சொன்னவர் சரியா இதுக்கெல்லாம் இதை யாரு தான் சரி யார் மகனா எத்தனை மகன் உங்களுக்கு ரெண்டு பேர் பிள்ளைகள் எத்தனை மூணு பிள்ளைகள் அவ மூணு பேரில் மற்றாக்களை சிந்திக்க மா இந்த மகன் சிந்திப்பார் வெளிநாட்டில் இருக்கிற மற்றாக்களை சிந்திக்க மாட்டாங்களா இல்லைண்ணா ம் பையா சொல்லாரு சொல்லித்தார் ஆரம்பத்துலேயே நீங்க அதை பிரிங்க ஐயா சரியா வாங்கல ஆ உங்களோட பேர் என்ன உம் இந்த வந்த மகன் தான் சீகிச்சோன்னு நல்லா இருக்கேன் ஐயா புடிச்சிருக்கேன் உங்களுக்கு பாருங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்ச போட்டோ இல்ல பாரு இப்ப மகனுக்கு இப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்க இப்ப இப்ப உங்களுக்கு வாழ்க்கையிலே தான் முதல் தடவை எப்படி வந்து செய்தது எப்படி உங்களுக்கு இப்ப நன்றி நன்றி மட்டும் தானா நீ பார்த்து கொண்டிருப்பாரு தானே வீடியோல சொல்லுங்களேன் மகனுக்கு என்ன சொல்ல போறீங்க பாசமான வார்த்தைகளை சொல்லுங்களேன் நன்றி நன்றி இப்ப இப்ப நாங்களும் இப்ப நீ சப்ரை செய்ய ஆரம்பிச்சுனாங்க இப்ப எனக்கும் சந்தோஷமா இருக்கு மகன் வந்து அப்பாக்கு செய்யறது நீங்களும் வாங்கல உங்களோட பேரனை பத்தி நீங்க என்ன சொல்ல போறீங்க வாங்க என்ன சொல்ல போறீங்க இந்த போட்டோ பார்த்த உடனே அவரு சந்தோஷமா நின்று வேலையில செஞ்சுட்டு வரட்டும் மூணு வருஷம் போய் மூணு வருஷம் 嗯嗯嗯。 ஐயாக்கு சந்தோஷம் தானே நினைச்சு பாக்கல ஏதாவது எப்படி எல்லாம் சர்ப்ரைஸா பண்ணுவோம் என்ன சொல்லி நிக்க வச்சவங்க யாரும் வாராங்கன்னு சொல்லியா அந்த தம்பிங் மாதிரி வாராங்கன்னு சொல்லியால யால நிக்க வச்சிருக்கி இலோஜன் பிரதருக்கு நன்றி இப்ப தொடர்பு கொண்டு சொன்னாரு அப்பாக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும் உங்களோட வீடியோஸ் எல்லாம் நான் பாக்குறேன் நான் அப்ப சல்லித்தீவுக்கு போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுங்க அவரு சொன்னாரு அந்த சொன்னா தீவு தீவுக்கு போய் ஒரு வீடியோன்னு எடுத்தேன் அப்ப அதான் குறிப்பிட்டு சொன்னாரு அப்ப ஓகே நன்றி எங்களுக்கு ஓட தந்ததுக்கு நன்றி நான் சொல்லிக் கொள்றேன் ஓகே ரொம்ப நன்றி பிரதர் நன்றி நன்றி ஐயா சந்தோஷமா இருங்க இப்ப மகன் உங்களை சந்தோஷமா வச்சு கொள்றா பாருங்களேன் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு சரியா சந்தோஷமா இருங்க நன்றி எல்லாருக்கும் நன்றி நிறைய பேர் பாக்க வந்திருக்கீங்க அப்படி ஒரு கிருக்கிடுங்க போன நிறைய பேர் நிக்காங்க பின்னுக்கெல்லாம் ஓ எல்லாம் எல்லாம் பக்கத்து வந்தக்காரக்கள்ல இருந்தானே உம் இன்னொரு வீடியோல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்களின் ஒருவர் நான்